இப்போ வந்து இந்த மோட்ரு வந்து ஒயரில் கனெக்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்குல வந்து ஆணி இது வந்து கனெக்ட் பண்ணலாம். ஓகே, இங்கே பாருங்கள். கொடுங்க ஆணி கொடுங்க. ஆணியை குடிச்சிடலாம். ஓகே, ரெண்டு ஆணி தான் நம்மளுக்கு தேவைப்பட்டுச்சு. ரெண்டு ஆணி பாருங்கள், உருளைக்கிழங்குல வச்சுட்டோம். நெக்ஸ்ட் வந்து இது ஒயரில் கனெக்ட் பண்ணி ஃபேன் சுற்றுதா இல்லையான்னு பார்ப்போம்.
இது என்னோட இது என்னோடது, இது மிஸ்.
ஓகே, இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு மாட்டியாச்சு. அது ஆணிலையும் பிடிச்சிட்டாங்க. ஆனால் ஃபேன் சுற்றுற இது காணுங்க.
இது இருக்குது.
ஓகே, இது சக்ஸஸ் ஆகலைங்க.
மேம், நான் இதை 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 இந்த ரெண்டுத்தையும் வச்சு ஒரு ஃபேன் பண்ணுவேன் மேம். நான்
ஓகே, இதுவே நம்ம வந்து மோட்டரில் கனெக்ட் பண்ணி பார்ப்போம்.
மேம் அந்த H double H H double
அதாவது battery வச்சு கனெக்ட் பண்ணலாம். இங்கே பாரு, நிஷ்வந்த் கை வைக்காதீங்க. இங்கே பாருங்க, ஃபேன் ஓடுது. பேட்ரி இருந்தால் மட்டுமே ஃபேன் ஓடும். நிஷ்வந்த், இங்கே பாருங்க எவ்வளோ வேகமாக சுற்றுதுன்னு. ஓகே, உருளைக்கிழங்குல வச்சு சக்ஸஸ் ஆகலை.
பேட்டரியில வச்சு வச்சு சக்சஸ் ஆயிடுச்சு.
பாருங்க, மோட்ரு வந்து எந்த மிஸ்டேக் இல்லை. நம்ம கரண்ட் வந்து அதாவது இந்த பேட்ரினால மட்டுமே இந்த ஃபேன் ஓடிச்சு, உருளைக்கிழங்குனால ஓடலை. ஓகே, அந்த வீடியோ நான் இதிலோட அட்டாச் பண்ணி போடுற பாருங்கள். நான் பார்த்தேன், ம உருளைக்கிழங்குல ஆணி குத்தி தான் பண்ணாங்க. என்ன மிஸ்டேக்குன்னு தெரியல, நம்மளுக்கு ஓட மாட்டேங்குது. ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் பாய் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
சரி.